அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தீராத கடன் பிரச்சனை தீர்வதற்கு அதிசக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். எப்பேற்பட்ட கடனையும் நொடி பொழுதில் தீர்க்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும், எந்த நேரத்தில் சொல்லணும், இந்த மந்திரத்தை சொல்வதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் தெளிவாக நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மள நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை இந்த கடன் பிரச்சனை தான். இந்த கடன் எதனால் வருது? நம்மளுக்கு பண பற்றாக்குறை ஏற்படுறதுனால கடன் பிரச்சனை வருது. நம்மளுக்கு தேவையான போது தேவையான பணம் கிடைக்கிறது கிடையாது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? ஏதாவது தெரிஞ்சவங்க கிட்டேயோ வட்டிக்கோ பேங்க்லேயோ லோனோ ஏதோ ஒன்று நம்ம, ஏன்னா அந்த சூழ்நிலையை நம்ம சமாளிச்சாகணும், வேறு வழி இல்லை. அப்போ நம்ம தேவைக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகிறது. இந்த கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படாமல் தடுத்துவிட்டு நம்மளுக்கு வருமானமும் அதிகரித்தால் நாம் ஏன் கடன் வாங்குகிறோம்? அப்போ அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் அப்படிங்கிறது இருக்குது. இதில் கந்தர் அனுபூதியில் பொதுவாகவே நான் சொல்லுவேன், முருகனை நீங்கள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வழிபட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனை படிப்படியாக குறைந்து அந்த கடன் பிரச்சனை இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். அதனால் நீங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு செவ்வரளி பூக்கள் வைத்து வழிபாடு செய்யுங்க அப்படின்னு நான் பல பதிவுகளில் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். ஏன்னா இப்போ எல்லாருக்கும் பெரும்பான்மையான பிரச்சனை என்னென்னா இந்த கடன் பிரச்சனை தான் இருக்குது. அப்போது அந்த கடனை எப்படி நம்மளால் குறைக்க முடியும், அந்த கடனை வாங்கக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படாமல் எப்படி தடுக்க முடியும்? அப்போ நம்மளுக்கு வருமானம் அதிகரிச்சிருச்சு அப்படின்னாலே நம்மளுக்கு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படாமல் இருக்கும். நம்மளுக்கு நிறைய பேருக்கு எவ்வளவு பணம் வந்தாலும் பத்தாது. அது பேராசையாக நம்ம அதை வாங்க இதை வாங்க தேவையில்லாத பொருளெல்லாம் பணம் இருக்குதேன்னு வாங்கி குமிச்சிருவோம். ஆனால் அப்போ நம்ம தேவைக்கு பணம் இல்லாமல் கஷ்டப்படுவோம். இப்போ நம்ம ஆசைகளை குறைத்து கொண்டோம் அப்படின்னா நம்ம பணத்தை மிச்சம் பண்ணலாம். நீங்கள் பணத்தை சேவிங் பண்ணினீங்கன்னா கடன் வாங்காத ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படும். அப்போ நீங்கள் வருமானத்தை அதிகரிக்கணும் அப்படின்னு நினச்சா மட்டும் போதாது, உங்களுடைய அன்றாட செலவுகள் போக ஆடம்பரமான செலவுகளையும் கொஞ்சம் குறைத்து கொண்டு, ஏன்னா நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க வருமானத்துக்கு ஏற்ற செலவு செய்யணும் அப்படின்னு. அப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வருமானத்தை மீறி செலவு செய்கிறாங்க. மாதம் 30,000 வருமானம் அப்படின்னா 40,000 45,000 செலவு பண்ணுறாங்க. அந்த 15,000 எங்கேருந்து வரும்? கடன் வாங்கி அவங்கக்கிட்ட ஒரு 5,000, இவங்கக்கிட்ட ஒரு 2,000, அவங்கக்கிட்ட ஒரு 10,000ன்னு கடன் வாங்கித்தான் செலவு பண்ணுவாங்க. அப்போ திருப்பி அந்த கடனை அவங்கக்கிட்ட கொடுக்கும்போது அடுத்த மாதம் நம்மளுக்கு பட்ஜெட்டில் துண்டு விழுகும். இப்படி தான் நம்ம கடன் பிரச்சனை உருவாகிக்கிட்டே இருக்குது. எல்லா குடும்பத்துலேயும் மேக்ஸிமம் இப்படி தான் நடக்கும். அப்போ நம்ம செலவுகளை குறைத்து கொண்டு அந்த கடனை முடிந்த வரைக்கும் வாங்காமல் தடுக்க வேண்டும், வருமானத்தையும் அதிகரிக்க வேண்டும். அதற்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, இது எந்த நாளில் வேணாலும் நீங்கள் இந்த வழிபாட்டை ஆரம்பிச்சுக்கலாம். செவ்வாய்க்கிழமை தான் செய்யணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னா செவ்வாய்க்கிழமை முருகன் படத்திற்கு முன்பாக இதில் கிழமை முக்கியமே கிடையாதுங்க. ஏன்னா நம்ம அந்த கடன் பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறதுக்காக தான் வழிபாடு செய்கிறோம். நீங்கள் இன்றைக்கி திங்கக்கிழமை செய்யலாம், செவ்வாய்க்கிழமை நாளைக்கு செய்கிறீங்க. இல்லைம்மா நான் அந்த பதிவு ஒரு 2 நாள் கழித்து தான் நான் பார்க்குறேன், ஒரு வியாழக்கிழமை தான் நான் பார்க்குறேன் அப்படின்னா வியாழக்கிழமை நாங்கள் செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். வெள்ளிக்கிழமை செய்யலாமா? செய்யலாம். கிழமை அப்படிங்கிறது முக்கியம் கிடையாது. எப்படி செய்யணும்? உங்கள் வீட்டில் முருகப்பெருமானினுடைய திருவுருவப்படம் இருக்கும். அதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க, செவ்வரளி மலர்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு கந்தர் அனுபூதியிலிருந்து வரக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை ஒரு தீபம், நெய் தீபமாக ஏற்றி வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப விசேஷம். முருகப்பெருமானுக்கு நெய் தீபம் அப்படிங்கிறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நெய் தீபம் ஒன்று ஏற்றி வச்சுட்டு தரையில் ஒரு விரிப்பு ஒன்று விரிச்சுக்கோங்க. அதற்கு மேலே உட்கார்ந்துக்கோங்க. கிழக்கு இல்லைன்னா வடக்கு பக்கமாக உட்கார்ந்து கொண்டு கந்தர் அனுபூதியிலிருந்து வரக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் 6 முறை, 27 முறை அல்லது 108 முறை, இது உங்களுடைய விருப்பம். நான் 3 விதமாக கொடுத்துட்டேன். இதை உங்களுக்கு எத்தனை முறை சொல்லணும்னு விருப்பம் இருக்குதோ அதை நீங்கள் சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு இந்த மந்திரம் மிக மிக சக்தி வாய்ந்தது. ரொம்பவே அதிசக்தி வாய்ந்த கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும்? வடிவும் தினமும் மனமும் குணமும் குடியும் குளமும் குடி போக்கியவா அடி அந்தம் இலா அயில்வேல் அரசே மிதி என்று ஒரு பாவி வெளிப்படிலே. இந்த பாடலை 27 முறை அல்லது 108 முறை பாராயணம் பண்ணிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய பூஜையை நீங்கள் நிறைவு செய்து கொள்ள வேண்டும். இது எத்தனை நாளைக்கு நாம் சொல்லணும்? தொடர்ந்து 48 நாட்கள் சொல்லணும். ஆமாம், இடையில பெண்களுக்கு மாதவிடாய் காலம் வரும். நாங்கள் என்ன செய்கிறது? அந்த 3 நாட்களோ 5 நாட்களோ அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. அதற்கு அடுத்த நாட்கள்லேருந்து நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஆண்களுக்கு இது தேவையே இல்லை. நீங்கள் கண்டினியூஸாக ஒரு 48 டேஸ் சொல்லலாம். இது அசைவம் சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டால், காலையில் நீங்கள் இதை சொல்லிட்டீங்க அப்படின்னா அதற்கு பிறகு அசைவம் சாப்பிட்லாம். இப்போ இரவு தான் நம்ம ஒரு மாலை 6 மணிக்கு மேலே தான் நீங்கள் இந்த மந்திரத்தை இன்றைக்கி சொல்ல போகிறீங்கன்னா அசைவம் சாப்பிடக்கூடாது. சுத்தபத்தமாக இருக்கும்போது மட்டும் ஒரு முருகன் படத்திற்கு முன்பாக ஒரு தீபம் ஒன்று ஏற்றி வச்சுட்டு இந்த மந்திரத்தை ஒரு 108 முறை பாராயணம் பண்ணுங்கள். வேறு எதுவுமே தேவையில்லை. நான் வேறு எதையுமே உங்களுக்கு ஒரு நேர விரயமோ பொருள் விரயமோ பண விரயமோ எதுவுமே செய்ய சொல்லலைங்க. ஜஸ்ட்டு இந்த பாடலை நீங்கள் தினமும் பாடிக்கிட்டே வாங்க. ஒரு 48 நாட்கள் நீங்கள் கண்டினியூஸாக செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையை படிப்படியாக முருகப்பெருமான் குறைத்து அந்த கடனை குறைப்பதோடு இல்லாமல் வருமானத்தை அதிகரிப்பார். என்ன பண்ணுவார்? கடன் பிரச்சனை குறையணுன்னா வருமானம் அதிகரித்தா தானே கடனை குறைக்க முடியும். அப்போ நம்ம வருமானம் வந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம கடனை போய் திருப்பி கொடுத்துருவோம். அப்போ அந்த வருமானத்தை அதிகரித்து கடனை குறைக்க முருகப்பெருமான் நிச்சயம் உங்களுக்கு அருள் புரிவார். முருகப்பெருமானை யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு என்னோட கீழே ஓம் முருகா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் போடுங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எளிய ஒரு மந்திரம் அப்படிங்கிறது மிக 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 சக்தி வாய்ந்தது. இப்போ இதில் இன்கேஸ் நிறைய பேர் வெளிநாடு போயிடுவாங்க, இல்லை வெளி ஊர்களில் போய் தங்குறது, அந்த மாதிரியான ட்ராவல் பண்ண வேண்டிய சூழ்நிலை வரும். வீட்டில் இருக்க மாட்டோமே, ஒரு 4 நாள் வீட்டில் இருக்க மாட்டோம், பரவாயில்ல, நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அந்த இடத்துல ஏதாவது ஒரு முருகன் கோவில் இருக்குது அப்படின்னா அங்கு சென்று இந்த மந்திரத்தை வந்து தாராளமாக நீங்கள் சொல்லலாம். இல்லைம்மா எங்களுக்கு இங்கே முருகன் கோவிலுக்கெல்லாம் வழி கிடையாது, அங்கேயெல்லாம் போக முடியாது அப்படின்னா உங்கள் மனசில் காலையில் குளிச்சுட்டு முருகப்பெருமானை மனதார நினச்சிட்டு அமைதியான இடத்துல உட்கார்ந்து கொண்டு இந்த மந்திரத்தை ஒரு 108 முறை பாராயணம் பண்ணுங்க, ஒன்றும் தவறே கிடையாது. இப்படி ரொம்ப எளிமையாக இந்த மந்திரத்தை நாம் சொல்லிக்கொண்டே வரும்பொழுது நம்மளுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்வதோடு செல்வச் செழிப்பை ஏற்படுத்தி வருமானத்தை அதிகரித்து பொருளாதார நிலையை உயர்த்தி நம்மளுக்கு இனிமே கடன் வாங்காத ஒரு சூழ்நிலையை முருகப்பெருமான் ஏற்படுத்துவார். அதனால் நம்பிக்கை இருக்கக்கூடிய அனைவரும் இதை பயன்படுத்திக்கோங்க. கடன் பிரச்சனை யாருக்கெல்லாம் நிறைய இருக்குது, என்னால் வேறு வழியே இல்லைப்பா, இதற்கு மேலே கடன்காரங்க கிட்ட பதில் சொல்கிறதுக்கு என்னால் முடியவே முடியாது, இந்த கடனால் நான் நிறைய அசிங்கப்பட்டுட்டேன், அவமானப்பட்டுட்டேன் அப்படின்னு நிறைய பேர் புலம்புறதை நான் பார்த்துருக்குறேன். கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் இது ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். கந்தர் அனுபூதியிலிருந்து வரக்கூடிய இந்த மந்திரத்தை தினம்தோறும் 48 நாட்கள் பாராயணம் பண்ணுங்க. கடன் இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். நம்பிக்கை இருக்கக்கூடிய அனைவரும் செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.